எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏற்கனவே நம்ம இந்தியன் படத்தில் வந்து ரெண்டு பாடல் ரிவ்யூ பண்ணியிருந்தோம். முதல்ல வெளியே வந்த பாரா இந்த பாட்டாக இருக்கட்டும், அடுத்து வெளியே வந்த நீல நிற ஆப்பம். அப்படி தான் நான் அதை படிச்சுக்கிட்டேன். ஏன்னா அது வந்துட்டு ஏதோ சங்கேத பாஷையா இல்லை சமஸ்கிருத பாஷையா இல்லை இலக்கண வார்த்தையான்னு எனக்கு தெரியலை. அவ்வளோலாம் தமிழ் நமக்கு தெரியாது, நமக்குன்னு கிடையாது. இங்கே பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தூய தமிழ் தெரியவே தெரியாது. ஆங்கிலேயர்கள், அரேபியர்கள் இவங்க நம்மளோட வியாபார தொடர்பு வச்சுக்கிட்டு என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசுனாங்களோ அந்த வார்த்தைகளை தான் நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். சரி, இப்போ அதுக்குள்ளே போக வேணாம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அனிருத் குஞ்சுகள், அனிருத் சொம்புகள் அப்படின்னே சொல்லலாம். வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏதோ நாம் வந்து ஏஆர் ரஹ்மானை தூக்கி வச்சு பேசுனதாகவும் அனிருத்தை வந்து தரக்குறைவாக பேசுனதாகவும் கமெண்ட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கதறிக்கிட்டு தெரிஞ்சாங்க. ஒரு சில பேர் அநாகரிகமான வார்த்தையெல்லாம் கூட அவங்க வளர்ப்பு, குடும்ப வளர்ப்பு, அந்த மாதிரி அப்பா அம்மா அவங்களுடைய ரிலேட்டடாக தான் அப்புறம் பெற்று போட்டதும் இருக்கும். ஸோ மட்டமான சில வார்த்தைகளை, அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேசுனாங்க. அது அவங்க குடும்ப வளர்ப்புகள் அந்த மாதிரி அந்த மாதிரி வளர்த்தா அப்புறம் அப்படி தானே பேசுவோம். பாரம்பரியம்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அதனால் வந்து அப்படி தான் பேசுவாங்க. அவங்கள விட்டு தள்ளுவோம். நமக்கு வந்துட்டு அனிருத் ஒன்றும் எதிரி கிடையாது. அனிருத் வந்துட்டு ஏற்கனவே ஜெயிலர் படத்தில் ரஜினிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஹிட் பாடல்கள்லாம் கொடுத்தாரு. அப்படி கம்பேர் பண்ணி கூட நம்ம பேசலை. ரஜினிக்கு மட்டும் ஹிட் பாடல் கொடுத்தாரு, கமலஹாசனுக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம பேசலை. நம்ம பேசின விஷயம் என்ன, ஏஆர் ரஹ்மான் அண்ட் சங்கர் இவங்க வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய படங்களில் வந்து பார்த்திங்கன்னா பாடல்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும். வைரமுத்துவும் ஏஆர் ரஹ்மான் தான் வந்து பார்த்திங்கன்னா சங்கரை கொண்டு போய் ஒரு உயரத்தில் வச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் போட்ட வார்த்தைகளுக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா சங்கர் நிறைய சிரமம் எடுத்திருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஏழு அதிசயங்களை வந்துட்டு பாடலுக்குள்ளே கொண்டுட்டு வந்தார் வைரமுத்து. ஸோ அதுக்கு டியூன் பண்ணவர் ஏஆர் ரஹ்மான். ஸோ இந்த ஒரு விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சங்கரை வந்துட்டு ஏழு அதிசயங்களை கொண்டுட்டு வந்து சினிமாவில் காமிச்சார் ஜீன்ஸ் படத்தில். எத்தனையோ படங்கள், எல்லா படங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் ரஹ்மானுடைய காம்போவில் வெற்றி பாடல்கள் தான். நடுவில் ஒரு படம் பண்ணார் நம்ம ஹாரிஸ் ஜெயராஜை வச்சு. அந்த படத்துலையுமே கூட வந்து பார்த்திங்கன்னா பாடல்கள்லாம் வந்து சிறப்பான பாடல்களாக இருக்கும். பட் இந்த படத்தில் பாட்டு சிறப்பான பாட்டுன்னு சொல்கிறதுக்கு ஒரு பாட்டு கூட கிடையாது. பாரா வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே தெலுங்கு வாடை, கன்னட வாடை எல்லாம் வரும். இன்னொரு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கந்த சஷ்டி கவசமாக ஏதோ ஒரு பாட்டு, அது எனக்கு அது சரியாக சொல்ல தெரியல, கந்த சஷ்டி கவசம் தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு பாடல் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா உல்ட்டா பண்ணி அடிச்சிருப்பார். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தாத்தா வராரு கதற விட போகிறாரு இந்தியன் அந்த கதாபாத்திரம் என்ன மாதிரியான கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தை யார் பண்ணுறா? கமலஹாசன் பண்ணுறா. மிகப்பெரிய ஒரு நடிகர், லெஜண்ட், அனுபவசாலி. அவர் படத்தில் என்ன கேரக்டர் பண்ணியிருந்தாவே இருக்கட்டும், தாத்தா கேரக்டர் பண்ணுறாரு. அதுக்காக தாத்தா வராரு கதற விட போகிறாரு, என்ன வார்த்தை இது? ஒரு கமலஹாசனுக்கு எழுதப்பட வேண்டிய வார்த்தை அது. ம் அதே மாதிரி இந்த இன்னொரு பாட்டு, ஜகா ஜகாவா கஜா கஜாவா ஒரு பாட்டு, அதெல்லாம் கேட்க சகிக்குதா முதல்ல. இந்த கம்பேக் இந்தியன் அப்படிங்கிற ஒரு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஹிந்தி பாடல்கள்லாம் நம்ம நிறைய பாட்டு அந்த மாதிரி கேட்டுட்டோம். மேட் இன் இந்தியா கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெர்ஷன் தான், கிட்டத்தட்ட மேட் இன் இந்தியாவோட காப்பி அப்படின்னே சொல்லலாம். அந்த பாட்டு அந்த மாதிரி பாட்டை போட்டு வச்சுக்கிட்டு இவனுங்களுக்கு பேசுறதுக்கு, அதாவது அனிருத்தை கூட விட்டு தள்ளுவோம், அவன் கூட எதை போட்டுட்டான். இந்த அனிருத் குஞ்சுகள் சொம்புகள் இருக்கு இல்லையா, அதுங்க பண்ணுற அலப்பறை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஓ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யூடியூப்பில் யூடியூப்லேயும் சரி, ட்ரோல் வீடியோவில் சரி, ட்விட்டரில் சரி, அனிருத்தை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த படத்தெல்லாம் காப்பி அடித்து போட்டிருக்கிறான், எந்த மாதிரி பாட்டுன்னு சொல்லிட்டு. நம்ம Shankar வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சோட ஆடியோ லான்ச்சில் பேசும்போது, இதுதான் முதல் முறையாக நான் வந்து அனிருத்தோட ஒர்க் பண்ணுறேன், ஆறு பாடல் அருமையான பாடல் போட்டு கொடுத்துரு. என்ன பாட்டு அருமையான பாட்டு? ஒரு பாட்டு மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இந்த பாட்டு நல்லா இருக்குது, இந்த பாட்டை கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு வேர்ஷனில். ஏன் அனிருத் இதுக்கு முன்னே வெற்றி பாடல்கள் ஹிட் பாடல்கள் கொடுக்கலையா? முதல் படம் மூணு, அத்தனை பாட்டும் வெற்றி பாடலாக இல்லையா? அதை தொடர்ந்து வந்த சிவகார்த்திகேயனோட படங்கள், விக்ரமுடைய படங்கள் ஏன் பாடல் வெற்றியா இல்லை? ஹிட் பாடல்கள் கிடையாது, ஹிட் சாங்ஸ் அந்த படத்தில் கிடையாது. ஏன் விஜய்க்கு எத்தனை படம் பண்ணியிருக்கிறாரு? கடைசியாக வந்த லியோ விடுங்க, படமும் குப்பை பாட்டும் குப்பை. அதுக்கு முன்னே அவர் பாடல்கள் வந்து வெற்றி பெறவே இல்லையா? எவ்வளோ பாடல்கள் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மெலடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டோம்னா அழகாக தூங்கலாம், அந்த மாதிரியான பாடல்கள் கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை மட்டும் ஏன் வீணாக்கணும்? அவரோட சரக்கு அவ்வளோதான். அதாவது இந்த தவறை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல இசையமைப்பாளர்கள் பல இயக்குநர்கள் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு சின்ன சர்க்கிள், இது அப்படி தான் பார்க்கணும். இதோட அனிருத்தோடைய சகாப்தம் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம எந்த இடத்துல சொன்னோமா? இல்லை, கிடையாது. ஒரு படம் முன்ன பின்ன அமையும், அதில் மாற்றமே கிடையாது. நம்ம என்ன சொல்லி இருந்தோம் அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானுடைய காம்போவில், Shankar ஏஆர் ரஹ்மானுடைய காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக வைரமுத்தை சேர்த்துக்கலாம். இப்போ அவங்க படம் பண் பாட்டு பண்ணுறது கிடையாது. ஏன்னா வைரமுத்துக்கு கொஞ்சம் வாயில் சனி, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வாய்ப்பு தரல இவங்க. இப்போ வந்து அவருடைய மகன் இப்போ ஒன்றும் கெட்டு போகல, அந்த குடும்பத்துக்கு இவருடைய வருமானம் போய்கிட்டு இருக்கு. மதன் காரிக்கு பாட்டு எழுதுறாரு, வசனம் பண்ணுறாரு. வைரமுத்துக்கு தான் வாய்ப்பு தரலையே தவிர மற்ற அந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானுடைய ஏஆர் ரஹ்மான் கொடுக்குற சம்பளம் அந்த குடும்பத்துக்கு போகுது. முன்ன வைரமுத்து மூலியமாக போச்சு, இப்போ மதன் கார்கி மூலமாக போகுது. ஸோ அவ்வளோதான் தவிர வைரமுத்தை ஒதுக்கிடல. இவங்களுடைய காம்போவில் எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் தொடக்க காலத்துலேருந்தே பாருங்கள், ஒட்டகத்தை கட்டிக்க இருக்கட்டும், சிக்கு புக்கு ரயில இருக்கட்டும், அது வாலி பண்ணார். இன்னும் மற்ற பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்து தான். என்ன மாதிரியான பாட்டை கொடுத்துருந்தாரு ஏஆர் ரஹ்மான் அண்ட் Shankar காம்போவில். முதல்வன் எடுத்துக்கோங்க, குறுக்கு சிறுத்தவளை பாட்டாக இருக்கட்டும், ஷக்கலக்க பேபியாக இருக்கட்டும், இன்னும் ஏற்ற அந்த படத்தோட எல்லா பாட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கிற வரிகளை சொல்கிறேன்.
எந்த பாட்டை நீங்கள் மொக்கையாக போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதாவது ஒரு பாட்டு காட்டுங்க. லாஸ்ட்டாக வெளியே வந்து எந்திரன் வரைக்கும் எடுத்துக்கோங்க, எந்த மாதிரியான வெற்றி பாடல்கள். ஸோ அதைத்தான் நாம் வந்துட்டு கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தோம். நம்ம சங்கருடைய படங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சாங் கர்நாடிக் சாங் வரும். உதாரணம் சொல்லணும்னா என் வீட்டு தோட்டத்தில் இருக்கட்டும், என்ன விளையாடி என்ன விலை பாட்டாக இருக்கட்டும், இந்த பூமாரி பாட்டாக இருக்கட்டும், ஒரு ஒரு பாடல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்நாடிக் பாட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த நீல நிற ஆப்பம், அது அப்படி தான் நான் படித்தேன், எனக்கு அப்படி தான் தெரியுது. தாமரை எழுதியிருக்கிறாங்க. வா உள்ள வரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. தாமரை பொறுத்த வரைக்கும் நான் மிகப்பெரிய ஃபேன். அவங்களுடைய மாறா படத்தை பாட்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அத்தனை முறை கேட்டிருப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. அத்தனை முறை வந்துட்டு நான் கேட்டேன் அவங்களுடைய அந்த மாறா படத்துடைய பாடல்கள்லாம் அவ்வளோ ஒரு அருமையான பாடல்கள். அதான் ஜிப்ரான் வந்து பாடியிருப்பார் அந்த பாட்டு வந்துட்டு. அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு ஒரு வரிகளும் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான பாடல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் வெளியே வந்த சிம்புவோடைய மறக்குமா நெஞ்சம் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு சூப்பர் பாட்டு எழுதியிருப்பாங்க, மல்லிப்பூ வாசம்னு சொல்லி. ஸோ அவங்க மேலே நமக்கு எந்த குறையும் கிடையாது. பட் இந்த படத்தில் பாட்டும் சரி, இந்த நீல நிற ஆப்பமாக இருக்கட்டும், பாட்டு நல்ல பாட்டு தான். பட் பெருசாக ஹிட் ஆகலை அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே. ஆனால் இதுக்கு முந்தைய சங்கருடைய க நம்ம ஏஆர் ரஹ்மானுடைய காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு எல்லா பாட்டுமே ஹிட் பாட்டுகளாக இருக்கும். பாட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கொண்டு போய் முதல்ல சேர்க்கறது பாட்டு தான். பட் இந்த படத்துக்கும் வந்து ஹைப்பு போயிடுச்சு. இந்த படத்துடைய பாடல்களும் வந்து பார்த்தீங்கன்னா மொக்கையாக போயிடுச்சு. ஏதோ ஒரு மேடையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனிருத் தான் சொல்லியிருப்பார், இப்போ சமீபத்தில் நடந்த விழாவில் தான், சிக்ஸுக்கு அப்புறம் செவன்டா, ஏஆர் ரஹ்மானுக்கு ஏஆர் ரஹ்மானுக்கு பிறகு எவன்டான்னு. அதை கடைசியில் உண்மையாக்கிட்டார் அவரே. ஸோ இந்த ரெண்டாவது பாகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மொக்க பாடல்களாக இருக்குது அப்படிங்கும்போது இன்னும் மூணாவது பாகம்லாம் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் என்ன பாடாவதியாக இருக்குமோன்னு தெரியல. பட் அனிருத் நல்ல இசையமைப்பாளர் தான். அவர் வந்துட்டு வெளிநாடுகள்லேருந்து சில பாடல்களை காப்பி அடித்து கொண்டுகிட்டு வந்திருந்தாலும் அதுக்கு ஒரு திறமை வேணும்ல. இதே தப்பை தான் வந்துட்டு இளையராஜா ஆரம்பத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தார். ரெக்கார்ட்ஸ், ஃபாரின் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வர வச்சு அதில் உள்ள பாடல்களை வந்து காப்பி பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் அதை காப்பி பண்ணுறதுக்கும் ஒரு திறமை வேணும்ல. அந்த திறமைக்கு இதுக்கு இதெல்லாம் ஒரு புழப்பாடா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரிய வருது. இருந்தாலும் அதுக்கு ஒரு திறமை வேணும்ல. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்துக்கு நிறைய திறமை இருக்குது. பல வெளிநாடு பாடல்களை வந்து பார்த்தீங்கன்னா விஐபிலலாம் பல பாடல்கள், தங்க மகன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல பாடல்களை இறக்குமதி பண்ணி காப்பி பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ அதுக்கும் ஒரு திறமை வேணும். அதே மாதிரி பேட்டை படமாக இருக்கட்டும், நிறைய பாடல்கள் வந்துட்டு நம்ம கேட்காத ஹாலிவுட் பாடல்கள் எல்லாத்தையும் வந்து தமிழில் வந்து போட்டு கொடுத்தாரு. அதுக்கு அவருக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். இந்த படத்தில் அதை கூட பண்ணலை, ஏதோ ஒரு பக்தி பாடலை வந்துட்டு காப்பி பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி சில பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கவே சகிக்கலை அந்த படத்தில். ஸோ அதை நம்ம வந்து கம்பேர் பண்ணுறது ஏஆர் ரஹ்மானோட கம்பேர் பண்ணலை. இங்கே கம்பேர் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மான் சங்கர் இவங்க கொடுத்த ஹிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனிருத் கொடுக்கல அப்படிங்கிறது தான். அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நீங்கள் பழைய நீங்கள் எல்லாம் வந்துட்டு இன்றைக்கி பிறந்த குஞ்சுகள், சொம்புகள். நீங்கள் போயிட்டு ஏஆர் ரஹ்மான் சங்கர் காம்போட பாட்டெல்லாம் கேட்டு பாருங்கள். ஜென்டில்மேனாக இருக்கட்டும், காதலனாக இருக்கட்டும், முதல்வனாக இருக்கட்டும், அப்படியே போய் கேட்டு பாருங்கள். நீங்களே சொல்லுவீங்க, ஆமாம் இது அனிருத் பாடல், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு.